கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அக்னியாகிய வார்த்தை என்கிற தலைப்பிலே அதிகாரத்தை இந்த வசனத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் தேவர்களின் விக்கிரகங்களை அக்னியினால் சுட்டெரிக்க கடவாய். நீ அவைகளால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அவைகளில் இருக்கிற வெள்ளியையும் பொன்னையும் இச்சியாமலும் அதை எடுத்துக்கொள்ளாமலும் இருப்பாயாக. அவைகள் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். ஆமென். அக்னியினால் சுட்டெரிக்க கடவாய். ஜனங்களை கதற வைத்த பிசாசின் கிரியைகளை காற்றில் பறக்க விட வேண்டுமானால், சாம்பலாக்கி விட வேண்டுமானால், அது இருந்த இடமும் அதை அறியக்கூடாது. அடுத்து வருபவனுக்கு இப்படி ஒன்று இருந்தது என்று தெரியக்கூடாது என்பதற்கு ஒரே வழி அக்னிதான். அக்னி ஒன்றுதான் சுட்டெரிக்கும் வல்லமை படைத்தது. எது அந்த அக்னி? எதை வேதம் அக்னி என்று ஆக்ரோஷமாய் சத்தமிடுகிறது? எரேமியா ஐந்து பதினான்குகளை பார்ப்போமானால், இதோ நான் உன் வாயிலிட்ட என் வார்த்தைகளை அக்னியும் இந்த ஜனத்தை விறகும் ஆக்குவேன், அது இவர்களை பட்சிக்கும் என்று இருக்கிறது. அக்னி என்பது அவருடைய வார்த்தை தான். வார்த்தையினை புரிந்து தியானிக்கும் பொழுது அக்னி இருதயத்தில் கொழுந்து விட்டு எரிகிறது. அதுதான் சங்கீதக்காரன் முப்பத்தி மூணு ஒன்பதாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்திலே, என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்னி மூண்டது, அப்பொழுது நான் என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். வாயை திறந்து வசனத்தை பேசும்பொழுது அக்னி வாயிலிருந்து புறப்பட்டு சத்துருக்களின் வியாதிகளையும் பிசாசுகளையும் பிரச்சனைகளையும் சுட்டெரிக்கிறது. ஆமென். யோபு நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, அதன் சுவாசம் கரிகளை கொளுத்தும், அதன் வாயிலிருந்து ஜுவாலை புறப்படும். உங்கள் வாயிலிருந்து புறப்படும் தேவனுடைய வார்த்தை பிரச்சனைகளை அழிக்கும் அக்னியாய் மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்வில் சோர்ந்து போன நமுத்து போன கரிகளை கூட கொழுந்துவிட்டு எரிய செய்யட்டும். நாவும் நெருப்புதான் என்று வேதம் சொல்கிறது. அந்த அக்னியினாலே அத்தனை வியாதிகளையும் சுட்டெரியுங்கள், பிரச்சனைகளை பதறாக்கட்டும். இயேசு கிறிஸ்து தாமே சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.